வணக்கம் மக்களே, நம்மக்கிட்ட ஒரு புது வரவு வந்திருக்கு. என்னன்னு தானே பார்க்குறீங்க. OmVilaku, அதோட வந்து இந்த தட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போ புதுசாக வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த தட்டும் ஓம் விளக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறேன். இதோட ரேட் வந்து 300 ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? நான் வந்து கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதம் ஆஃபராக வந்து இது நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வேல் வந்து அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் வந்து வேலோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த வேலோட 2.5 இன்ச் இந்த வேலோட ரேட் வந்து 60 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருங்க. இல்லை எனக்கு வேல் ஃப்ரீயாக வேணும் அப்படின்னா 1 மீட்ரு பிச்சிப்பூ வாங்கினீங்கன்னா இந்த வேல் வந்து ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம். இதை விட நிறைய நிறைய ஆஃபர் போடலான் இருக்கேன். நீங்கள் வந்து கீழே வந்து டிஎம் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஆஃபர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. அதே மாதிரி கார்த்திகை, மார்கழி, தை 3 மாதமே இந்த ஆஃபர் வந்து நான் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கும். கீழே வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைக்கா எனக்கு வந்து OmVilaku மட்டும் போதும் அப்படின்னா 200 ப்ளஸ் ஷிப்பிங்கோட வரும். யாருமே இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.